எந்த படைக்குடா தளபதி? சொறி சரங்கு படைக்கு தளபதியாடா? எந்த படைக்குடா தளபதி? சொறி சரங்கு படைக்கு தளபதியாடா?
வணக்கம் மக்களே. இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம ஊரில் கிராமத்துலலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாயை மிதிப்பானே பீயை சமப்பானே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சொலவடை யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமானுக்கு ரொம்ப கன கச்சிதமாக ரொம்ப ஃபிட்டாக பொருந்தும். ஏன்னா அவருடைய பேச்சுகள் சமீப காலத்தில் அப்படி தான் இருக்குது. அவர் ஒரு பக்கம் உளறி தள்ளிக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் அவருடைய தம்பி சாட்டை துரைமுருகன் அவர் ஒரு பக்கம் உளறி தள்ளிக்கிட்டு இருக்காரு. ஏன் இந்த ஒரு வன்மம் விஜய் மேலே? விஜய் அப்படி உங்களை என்ன பண்ணிட்டாரு? கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் கூட கூட ஆகலையா, முழுசாக ஒரு ரெண்டு வருஷத்தை கூட அந்த மனுஷன் தொடலை. அதுக்குள்ளே அந்த மனுஷனை எந்த அளவுக்கு கேவலமாக பேசணுமோ சீமான் அந்த அளவுக்கு பேசிருக்காரு. அவர் பேசின உடனே ஒருத்தன் பதிலடி கொடுத்தான், இதெல்லாம் தேவையா இந்த மாதிரியான பேச்சுக்கள், பொது வெளியிலே உங்களை அசிங்கமாக பேசுகிறேன், இதுக்கு வாயை மூடிட்டு ஒரு மெச்சூர்டான தலைவராக ஒரு பண்பட்ட தலைவராக பேசுங்க பொது வெளியில். இந்த அளவுக்கு கேவலமாக விஜயை விமர்சிக்கணுங்கிறதுக்கு என்ன அவசியம்? அதுதான் பயம். அதாவது சீமான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் அவருடைய ஓட்டுக்கு சதவீதம் மிகப்பெரிய அளவில் குறைய போகுதுங்கிறது உண்மை. அது யாருக்கு பொருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமானுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் மிகப்பெரிய அளவில் அவங்க வாக்கு வங்கியை சேதாரம் ஏற்படுத்த போது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் முடிஞ்சிட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோவில் கமெண்ட் போடுங்க. மிகப்பெரிய அளவில் சேதாரத்தை ஏற்படுத்த போகிறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம், விடுதலை சிறுத்தைகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தும் போது இதை நன்கு உணர்ந்த சீமான் வந்து பார்த்திங்கன்னா எதை எதை பேசக்கூடாதோ அதை அதெல்லாம் பேசி வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த சொன்னால். ஏன் சீமான் இந்த அளவுக்கு விஜயை விமர்சிக்கிறார், எதற்கு இந்த வன்மம், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கேட்டால் நான் வந்து பிரபாகரனுடைய வளர்ப்பு, பிரபாகரனுடைய பிள்ளைகள் நாங்கள் அப்படின்னு சொல்கிறது. பிரபாகரன் உங்களை இப்படியாயா பேச சொல்லியிருக்காரு மேடையில் ஒருத்தனை பார்த்து, நீ வந்து சொறி சரங்கு படைக்கு தளபதியாக இருந்தியா, எந்த நாட்டுக்கு ஏன் தளபதியாக இருந்தா, இப்படி தான் பிரபாகரன் பேசிகிட்டு இருந்தாரா? அங்கே விடுதலை புலிகள் அவங்களுடைய ஆதரவாளர்கள்ட்ட போய் கேட்டால் பிரபாகரனுக்கு சீமான யாருன்னே தெரியாது, இந்த ஆள் சும்மா கதை விட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இலங்கையில் இருக்கவங்க, கனடாவில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இவர் என்னென்னா நாங்கள் பிரபாகரனுடைய பிள்ளைகள்னு சொல்லி வாயை விட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் பேசட்டும், அது அவர் வாய், என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் பொது இடத்துல நீங்கள் இன்னொரு கட்சியுடைய தலைவர், ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சியுடைய தலைவர், மிகப்பெரிய மக்கள் ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய ஒரு தலைவரை இந்த அளவுக்கு பேசணும்னு என்ன அவசியம்? இந்த இடத்துல தான் ஒரு டவுட் இருக்குது. என்னைக்கு நம்ம அப்பாவை போய் சீமான் பார்த்தாரோ அன்னைக்கே ஜாயிண்ட் அடிச்சிட்டிங்களாடா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா என்னைக்கு அப்பாவை பார்த்தாரோ அன்னையிலிருந்து அண்ணன் சீமானுடைய பேச்சுக்களும் தம்பிகளுடைய பேச்சுக்களும் குண்டக்கம் மண்டக்கம் தான் பேசிகிட்டு இருக்காங்க மேடையில். அதைத்தான் திருநெல்வேலியில் ஒரு பையன் கேட்டான் சீமான்ட்ட பாத்தி, பதினஞ்சு வருஷமாக இருக்கார், என்னடா செஞ்சிட்டாரு, நேற்று ஒரு பேச்சு பேசுகிறாரு, இன்றைக்கி ஒரு பேச்சு பேசுகிறாரு, அவர் என்ன தான் செஞ்சார், ஏன் ஓட்டு தவெகவுக்கு தான் அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொல்கிறான், இதுக்கு என்னடா உங்கள் பதில், என்ன சார் உங்கள் பதில் அப்படின்னு சீமான்ட்ட அந்த பையன் கேட்குறாரு. பாருங்கள்,
அதாவது என் நண்பர்கள்ட்ட போய் ஏன் நாம் தமிழர் கட்சி உனக்கு பிடிக்கல அப்படின்னு கேட்டா, ஏ அவர் அன்னைக்கு அப்படி பேசுறாருப்பா, இன்னைக்கு இப்படி பேசுறாரு, மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கும் ஒரு விடை கொடுங்க. அடுத்து இன்னொரு கேள்வி இருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்து பதினாறு வருஷம் ஆச்சு, என்ன பண்ணாங்க அப்படி அப்படின்னு எத்தனையோ போராட்டம் பண்ணி அதில் வெற்றி அடைஞ்சிருக்காங்களே, அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையா? என் கண்ணுக்கு தெரியல, என்ன செஞ்சாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் டிவி கேட்க தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்க.
பார்த்துருப்பீங்க. அந்த பையன் கேட்டதில் என்ன தவறு? சீமான் தன்னுடைய நிலைப்பாட்டில் தொடர்ச்சியாக மாறிட்டு இருக்கார். எனக்கு சீமானை வந்து பிடிக்காத இல்லை, எனக்கு சீமானை பிடிக்கும். பட் தமிழ் தேசியம் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. தமிழ் தேசியம் வந்து தமிழ்நாட்டில் சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத்தியம் இல்லை. அது வந்து ஒரு ஒரு முற்று பெறாத ஒரு வாக்கியம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டால் இந்தியாவில் அவர் இருக்க முடியாது. ஸோ இதற்கு அவங்க வந்து பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய பதில் ஒரு முரண்பட்ட பதில், அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. தேசியம் அப்படின்னாலே இந்தியா தான் நம்முடைய நாடு. தமிழ் தேசியம் நீ பேசும்போது அப்போ இந்தியா வந்து என்னது? ஸோ அதற்கு வந்து அவங்கள்ட்ட ஒரு தெளிவான பதில் இல்லை. அதாவது திருநெல்வேலியில் நடந்த அந்த நிகழ்ச்சியில் அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அந்த பையன் கேட்குறாரு. உண்மையிலே அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பையன் கேட்டது சரிதான். ஏன்னா சீமான் வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கார், ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு நிலைப்பாடு. விஜய் அரசியலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா என்னுடைய தம்பி அப்படிங்கிறாரு. என்னைக்கு அப்பாவை பார்த்தாரோ அன்னைக்கிலேருந்து ஜாயிண்டை போட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜயை கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே நான் வந்து ஒரு பிரபாகரனுடைய பிள்ளை, நான் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காரு. அப்படி இந்த அளவுக்கு கேவலமாக பேசணும்னா, அதாவது சீமான் தன்னுடைய வாயால் தான் கெடுக்கிறார். எப்படி அவர் தன்னுடைய பேச்சால் இளைய தலைமுறையை கவர்ந்து கொண்டாரோ, இப்போ அவருடைய பேச்சுக்கள் வந்து முகம் சுளிக்க வைக்கிறது. என்னடா தன்னை ஒரு தமிழ் தேசியவாதின்னு சொல்கிறாரு, மிகப்பெரிய அளவுக்கு வந்து பேசுகிறாரு. பட் ஆனால் இந்த அளவுக்கு ஒரு வளர்ந்து வரக்கூடிய தலைவர் வந்து இந்த அளவுக்கு நீ என்ன சொறி சிறங்கு படைக்கு தளபதியா அப்படின்னு கேட்குறாரு. இதெல்லாம் ஒரு என்ன ஒரு கேவலமான வார்த்தை. விஜய் அப்படி உங்களை என்னையா பேசினார்? சீமானை பற்றி எங்கேயாவது ஒரு அவதூறாக பேசியிருக்காரு அந்த மனுஷன்? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு தான் உண்மையான நிதர்சனம். ஏன்னா சீமான் என்னைக்கு அந்த விஜயலட்சுமி கேஸு அவரை நெருக்க ஆரம்பிச்சதோ அதுலேயே வந்து அவங்க ஜாயிண்டாக போட்டாங்க. அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஏன் அப்படின்னா சமீப காலமாக அவங்களுடைய பேச்சுக்கள் வந்து மாற்றம் தெரியுது, அதிலெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. சமீப காலமாக மாற்றங்கள் தெரியுது. மேலும் சாட்டை துரைமுருகன்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்ப கேவலமாக விமர்சித்து பேசுகிறார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இதற்கு தக்க பதிலடி வந்து சீமானுடைய நாம் தமிழர் கட்சிக்கு கொடுப்பாங்க. ஏனென்றால் எந்த அளவுக்கு அவருடைய பேச்சு அவரை மக்களிடம் எடுத்து சென்றதோ இப்போதைக்கு அந்த அளவுக்கு சீமானுடைய பேச்சு முகம் சுளிக்க வைக்கிறது ரொம்ப ஒரு நாராசமாக இருக்குது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம ஹோட்டல்லாம் விஜய் கொண்டு போகிறானே, தவெக கொண்டு போதே, எல்லாம் நம்ம கழுவி ஊத்துறாங்களே, நம்ம என்னப்பா செய்கிறது அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், ஒரு புலம்பல், அதனுடைய வெளிப்பாடாகத்தான் சீமானுடைய இந்த கேடுகட்ட பேச்சை நான் பார்க்குறேன். உண்மையிலே வந்து இது ஒரு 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 தலைவருக்கு உண்டான ஒரு பேச்சு அல்ல. ஒரு இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் எங்கேயாவது யாராவது பேசி பார்த்துருக்கீங்க, ஒரு மோசமான பேச்சு தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மீண்டும் நம்முடைய சேனல் சார்பாக சீமானுக்கும் அவருடைய பேச்சுக்கும் ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.